தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகரான நடிகர் vijaykumar அவங்களுடைய பேத்தி மற்றும் கொள்ளு பேத்தி அவங்க ரெண்டு பேருமே ஒரே டேல ரீசெண்டாக அவங்களுடைய பர்த்டேல செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. vijaykumar அவங்களுடைய மகள் டாக்டர் அனிதா அவங்களுடைய மகள் தான் டாக்டர் diya. அண்ட் இவங்க இப்போ ரீசெண்டாக அவங்க 26 பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே போல் vijaykumar அவங்களுடைய மூத்த மகள் கவிதா அவங்களுடைய பேத்தி கயல். அண்ட் இவங்களும் சேம் டேவே அவங்களுடைய தேர்ட் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ vijaykumar அவங்களோட ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. vijaykumar அவங்களுடைய மூத்த பேத்தியான டாக்டர் diya அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லண்டனில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இப்போ டாக்டர் லண்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ அவங்களுடைய பர்த்டேவை அவங்க அக்கா மகளோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களுடைய பர்த்டேவை லண்டனில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் மற்றும் அவங்களுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. டாக்டர் diya அவர்களுக்கு இப்போ ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் திலன் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுடைய கல்யாணமும் சென்னையில் ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நடிகர் vijaykumar அவங்க பேத்திகளோட இந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.